இப்படி ஒரு புரடியூஸர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். ஏன்னா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ ஒரு சிறந்த நிறுவனத்தோடு நானும் பணியாற்றுனதுல ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அவரை சந்திக்கூட வாய்ப்பும் கிடைச்சிது, அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு டிசிப்ளின், எல்லாருக்கும் மரியாதை, அது ஒரு வெல் ஆர்கனைஸ்டு டீமோட பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு வந்து சினிமா மேலே ஒரு பேஷன். ஸோ அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸை இப்போ பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஏன்னா அதுதான் அவரை வந்து இவ்வளோ நாள் நம்ம திரையுலகத்தில் வச்சுட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இன்னும் நிறைய திரைப்படங்கள் இந்த நிறுவனம் எடுக்க வேண்டும், பல திறமைகளை நமக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள். அது கண்டிப்பாக சரவணன் சாரோட ஆசையாகவும் அது இருக்கும். அவரோட இந்த மறைவு இந்திய திரையுலகுக்கே ஒரு பெரிய இழப்பு. அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.